வணக்கம். நமது கவுந்தப்பாடி அரசு மருத்துவமனைக்கு கவுந்தப்பாடி சுற்றுவட்டார பகுதிகளிலிருந்து புறநோயாளிகள் நூற்றுக்கும் மேற்பட்டவர்கள் வந்து சிகிச்சை பெற்று செல்லுகின்றனர். இரவு நேரங்களில் வாகன விபத்து ஏற்பட்டு வரும் நோயாளிகளுக்கு அங்கு இரவு நேரங்களில் டாக்டர்கள் இருப்பது கிடையாது. பணியிலுள்ள செவிலியர்கள் ஆம்புலன்ஸ் மூலமாக வரும் நோயாளிகளை ஆம்புலன்ஸ் ஓட்டுநர்களிடம் எதற்காக இங்கு கொண்டு வந்தீர்கள், பெருந்துறை அல்லது கோபிக்கு கொண்டு செல்லுமாறு கூறுவதாக குற்றச்சாட்டும் எழுந்துள்ளது. கவுந்தப்பாடி அரசு மருத்துவமனைக்கு எலும்பு முறிவு டாக்டர்கள் நியமிக்கப்பட வேண்டும். அது மட்டுமின்றி கவுந்தப்பாடி நகராட்சி ஆகிவிட்ட காரணத்தினால் கவுந்தப்பாடி அரசு மருத்துவமனையை தரம் உயர்த்தி இருபத்தி நான்கு மணி நேரமும் டாக்டர்கள் பணியில் இருக்க தமிழக அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும். அது மட்டுமின்றி கவுந்தப்பாடி அரசு மருத்துவமனையில் பிரேத பரிசோதனையானது நடைபெற்று வந்தது. அதுவும் தொடர்ந்து நடைபெற வேண்டும் என்பதை வலியுறுத்தி வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை பிப்ரவரி ஒன்பதாம் தேதி காலை பத்து மணி அளவில் கவுந்தப்பாடி அரசு மருத்துவமனை முன்பு பாடை கட்டி சங்கு ஊதி இறுதிச் சடங்கு செய்யும் போராட்டமானது நடைபெற உள்ளது. ஆகவே கவுந்தப்பாடி சுற்று வட்டார பகுதியில் உள்ள அனைத்து பொதுமக்களும் அரசியல் பாகுபாடின்றி இந்த போராட்டத்தில் கலந்து கொள்ளுமாறு போராட்டக் குழுவின் சார்பாக உங்களை எல்லாம் வருக வருக என அன்போடு அழைக்கின்றேன். நன்றி, வணக்கம்.